என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சோழி ஆரூட பிரசனம். இந்த சோழி ஆரூட பிரசனத்தில் செப்டம்பர் மாதம் முழுமையா 12 ராசிக்கும் எப்படி இருக்கு, திருவேற்காட்டு கருமாரியம்மன் அருளாலையும் கிராம தேவதையாக இருக்கக்கூடிய அனைத்து ஆண் தெய்வங்கள் பெண் தெய்வங்களுடைய ஆசீர்வாதத்தாலும் நம்ம முதல்ல இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். அம்பாள் உத்தரவுப்படி ரொம்ப அன்பு உறவுகள் கேட்டாங்க, சோழி பிரசன்னம் பார்க்க நேரம் வர முடியல, எங்கள் ஆறுதலுக்காகவாது மாத பலன் இல்லை வார பலன் இப்படி ஏதாவது பிரசங்கம் மூலியமாக எங்களுக்கு கொடுக்க முடியுமானோ அம்பாள் உத்தரவுப்படி கண்டிப்பாக நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுடைய ஆதரவு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து இது மாதம் மாதம் மாத பலனாகவும் வார பலனாகவும் கண்டிப்பாக உங்களுக்காக எந்த கட்டணமும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ஆரூட பிரசங்கம் பார்த்து நான் கொடுக்குறேன். முழுமையாக பார்க்கணும் பிரசங்கம், குலதெய்வத்தை பற்றி பார்க்கணும், மற்ற விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறணும், ஒரு விஷயத்தை நம்ம இறங்க போகிறோம், அது வெற்றி தருமா தோல்வி தருமா, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நேராக நீங்கள் வந்து பார்க்கறது ரொம்ப நல்லது. முடியாதவங்க இது வரைக்கும் வீடியோ காலில் கூட ரொம்ப பேர் பார்த்து பலன் பெற்றிருக்காங்க. அது போல் கூட நீங்கள் வீடியோ காலில் பார்க்கணும் அப்படின்னா முன்கூட்டியே நம்மக்கிட்ட பதிவு பண்ணிக்கிறோங்க. சரி, இந்த செப்டம்பர் மாதம் நமக்கு திங்கட்கிழமை ஆரம்பிக்குதுங்க. 1/9/2025 திங்கட்கிழமை. இந்த மாதம் செப்டம்பர் மாதம் இந்த 12 ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னும் திருவேற்காட்டு கருமாரியம்மன் அருளால இந்த சோழி பிரசனத்தை போட்டு பார்க்கலாம். முதல்ல மேச ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். தாயே திருவேற்காட்டு கருமாரி, 12 ராசி 9 கிரகங்கள் 27 நட்சத்திரமும் சேர்ந்து பலன் சொல்லணும். 2, 4, 6, 8. இந்த மாதம் மேசராசி அன்பர்கள் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதை நீங்களே இறங்கி செஞ்சு அப்படின்னா ரொம்ப நல்லது. இப்போ ஒரு வேலை, ஒரு பொறுப்பு, உங்களுடைய வேலை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்தி அப்படின்னா ஒன்று நடக்காமல் போகலாம், இல்லை அதுல சில ஏமாற்றங்கள் வரலாம். அதே போல வந்து இந்த மாதம் நல்லா உடல் பயிற்சி பண்ணுங்க. உடல் மீது ஆரோக்கியம் தேவை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நல்ல உடல் பயிற்சி, உணவு முறையை சரியா எடுத்துக்கிறங்க, நல்ல நேரத்துக்கு தூங்குங்க. ஏன்னா இந்த மாதம் எல்லாமே உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முழுமையும் ஏமாறாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்கு. ஏன்னா 8 வந்திருக்கு. 8ங்கிறது அதிர்ஷ்டமும் உங்களுக்கு உண்டு. திடீர் அதிர்ஷ்டம், ரொம்ப நாள் நடக்காத ஒரு விஷயம் திடீர்னு அதுவே கதவை தட்டிட்டு உங்க வீட்டுக்குள்ள வரும்.
அது மூலமா இன்ப அதிர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் மேசராசிக்கு கண்டிப்பா உண்டு இந்த மாதம். அது திருமண தடையாக இருந்திருக்கலாம். திடீர்னு ஒரு அழைப்பு உங்களுக்கு வரும், ஒரு பெண் வீட்டில இருந்து, இல்லை பெண் வீடாக இருந்தால் ஒரு ஆண் வீட்டில இருந்து அழைப்பு வரும். இப்படி அது மாதிரி புத்திர பாக்கியத்துக்காக இருக்கிறவங்களுக்கு திடீர்னு இந்த மாதம் குழந்தைக்கான அமைப்பு கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இது போல ஒரு இன்ப அதிர்ச்சி தரக்கூடிய வாய்ப்புகள் நிறைஞ்சிருக்கு. இருந்தாலும் சில விஷயங்கள் நான் சொன்னது போல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. உங்களுடைய இந்த மாத வழிபாடு தெய்வம் சிவபெருமான். சிவபெருமானை வழிபடுங்க. மாலை நேரத்துல போய் வழிபடுங்க. மங்களம் கண்டிப்பாக உண்டாகும். மேசராசி அன்பர்களே, விழிப்புணர்வோடு ஜாக்கிரதையோடு இருக்கும்போது அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரக்கூடிய செப்டம்பர் மாதம். ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம், அதாவது 1/9/2025 இந்த மாதம் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு சோழி பிரசனாருடத்தில் எப்படிப்பட்ட பலன் வருது அப்படின்னு பார்க்கலாம். திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருள் ஆசியால ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானம், அதாவது உங்களுக்கு அற்புதமா இருக்கு. அதாவது மனசுக்கு நிறைவான சந்தோஷம் இந்த செப்டம்பர் மாதம் எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சந்தோஷம் உங்களுக்கு வரப்போகுதுங்க. மெசேஜ் வரும். அப்ப எதிர்பார்த்த விஷயம் என்னவாக இருக்கும் உங்களுக்கு தான் தெரியும். அதுல ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ப அதிர்ச்சி, சந்தோஷத்தில் மிதக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு இந்த மாதம் நீங்க எதிர்பார்க்கலாம். கண்டிப்பா ஸ்வீட் அனுப்பி விடுங்க, அனுப்புவீங்க. ரிஷபராசி அன்பர்கள் கண்டிப்பாக சோர்ந்து படுத்து கிடக்கும் அந்த காலை எழுந்து ஜல்லிக்கட்டுல வந்து அப்படி துள்ளி நின்றா எப்படி நிற்கும், அது போல அற்புதமா சுறுசுறுப்பா உங்க வேலையை நீங்க செய்ய போறீங்க. தாமதமான விஷயங்கள் உங்களுக்கு தடைப்பற்ற விஷயங்கள் எல்லாம் நிவர்த்தியாக போது. தூரத்து ஒரு மெசேஜ் வரும் உங்களுக்கு, நல்ல விஷயம். அது சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, அந்நியமா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல விஷயத்தோடு உங்களை வந்து சந்திப்பாங்க. ஏதாவது வெளிநாடு போகணும், வேலை சம்பந்தப்பட்ட விஷயம் ஏதாவது உங்களுக்கு தாமதமாக இருந்தால் அது இந்த மாதம் கை கொடுக்கும்.
ஏன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க இந்த மாதம் வெற்றியான மாதமாக அமைஞ்சிருக்கு. ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களே, உங்களுக்கு ஆரூட பிரசங்கத்துல ஏதாவது இடம் வாங்கி போட்டிருக்கீங்க, வீடு கட்டலாம் நினைக்கிறீங்க, இல்லை வீடு வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நீங்க நினைச்சது போல அமையக்கூடிய அமைப்பும் மனயோகமும் பூமி யோகமும் வாகன யோகமும் இருக்கு. அதனால இந்த செப்டம்பர் மாதம் அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவான், சுக்கிரஸ்தலமான ஸ்ரீரங்கம் கூட வழிபடலாம். இல்லை அப்படின்னா நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபட்டுக்கிறங்க. எப்பையும் சுகமாக சந்தோஷமாக வாழ்வீர்கள். 1/9/2025 இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சோழி பிரசன்ன ஆருடத்துல எப்படிப்பட்ட பலன் வருது அப்படின்னு பார்க்கலாம். ஸ்ரீ திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருளாசியார். மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனம், அதாவது ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ ஒரு பொருளை நீங்க ஒரு பணமோ ஒரு நகையோ உங்க வீட்டுல கொண்டு வைக்கிறீங்க, அவசர அவசரமா எங்கேயும் போய் வச்சிடாத, மறந்து போயிடும். அதை தேடி அலைகிறதே இந்த மாசம் ஆகி போயிடும். அதனால ஒரு விஷயம், நம்ம வெளியில போறோம், ஏதேனும் ஒரு கடை வீதிக்கு போறோம், நம்ம கையில பணம் கொண்டு போகலாம், ஒரு பொருள் கொண்டு போகலாம். அது என்ன நம்ம கொண்டு போறோம், திருப்பி வரும்போது அந்த பொருள் இருக்கா அப்படிங்கிற ஒரு முறைக்கு இருமுறை சரி பார்த்துக்கிறேன். இப்படி சரிபார்த்து கொண்டாலே போதுமான விஷயம். மிதுனராசி அன்பர்களுக்கு எந்த ஏமாற்றமும் வராது. அதே போல பணம், இப்பெல்லாம் கூகுள் பே தானே பணம் அனுப்புறோம். அந்த மாதிரி ஃபோன்பே கூகுள் பணம் அனுப்பும் போது சில தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதாவது ஒரு 100 ரூபாய் நீங்க அனுப்பணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு 0 போட்டு 1000 ரூபாய் அனுப்பி விட்டுருவீங்க. அதுல ஏதாவது மன கஷ்டம் வில்லங்கங்கள் வர்றதுக்கு சிறு சிறு வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரி அந்த பண பரிமாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனா அதிர்ஷ்டமும் உங்களுக்கு சேர்ந்து வந்திருக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட மழை உங்களுடைய இல்லத்துல கண்டிப்பாக பெய்யும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அனுகூலமாக உண்டாகும். உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் ரொம்ப ரொம்ப நடக்கிறதுக்கு இருக்கு. இன்ப அதிர்ச்சி தரக்கூடிய, சந்தோஷம் தரக்கூடிய நிகழ்வெல்லாம் இந்த மாதத்துல இருக்குங்க. அதனால இந்த மாதம் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நரசிம்மர். நரசிம்மரை வழிபடுங்க. உங்க வாழ்க்கையில நலமோட வளமோட இந்த செப்டம்பர் மாதம் சிறப்பாக இருக்கும்.
1/9/2025 இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு சோழி பிரசன்னத்தில் எப்படிப்பட்ட பலன் வருது அப்படின்னு பார்க்கலாம். ஸ்ரீ திருவேற்காட்டு கருமாரியம்மன் அருளாசியார். குடும்பத்துல சந்தோஷம் முதல் விஷயம் நடக்க போகுது. உங்க பிள்ளைங்களுக்கோ இல்லை உங்க குடும்பத்தாருக்கோ யாருக்காவது ஒருத்தருக்கு அசைக்க முடியாத ஒரு சந்தோஷத்தை நீங்க கொடுக்க போறீங்க. உங்க குடும்பத்துல இந்த மாதம் மகிழ்ச்சிக்கு எந்த குறையும் இருக்காது. எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் அனுகூலம் உண்டாகும். குலதெய்வத்தை வழிபடுகிறது. குலதெய்வத்தை வழிபடுவதால் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைஞ்சிருக்கும். எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றி. கடகராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் நடக்கும். எவ்வளவு மாதம் தடையறிஞ்சு குறையறிஞ்சு போனதெல்லாம் தோல்வியாச்சு அப்படின்னு இனி தோல்வி ஆகாதுங்க. இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் அற்புதமா அற்புதமா இருக்கு. அதனால நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமான். சிவபெருமானை வழிபட்டு ஆரம்பிங்க. எல்லா காரியங்களும் உங்களுக்கு அனுகூலமாக வெற்றியாக உண்டு. குடும்ப மகிழ்ச்சிக்கு எந்த குறையும் இருக்காது. சந்தோஷமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் கடகராசி அன்பர்களுக்கு அமைகிறது. 1/9/2025 இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு சோழி பிரசன்ன ஆருடத்தில் எப்படிப்பட்ட பலன் வருதுன்னு பார்க்கலாம். ஸ்ரீ திருவேற்காட்டு கருமாரியம்மன் அருளாசியால். அதாவது உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் 10 படி ஏறி 11வது படியை பிடிக்க முடியலையே அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த அன்பு உறவுகளுக்கு அந்த படியை கடந்து வெற்றி பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. இந்த மாதத்துல உங்களுடைய முயற்சி வெற்றியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப நாளாக தடையாக இருந்த எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியம் உங்களுக்கு வெற்றி தரும். மனசுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கரைஞ்சு போயிடும். உங்க வாழ்க்கையில கரைஞ்சு போயிடும், சந்தோஷம் வந்து சேரும். ஏறுமுகமாக இருக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதம் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமையை நீக்கி பெரும் செல்வத்தை சேர்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப் போகிறது. இந்த மாதத்துல சிம்மராசியில் பிறந்த அன்பு உறவுகள் எவ்வளவுக்கெல்லாம் நீங்க கஷ்டப்பட்டு அழுதீங்களோ இந்த செப்டம்பர் மாசம் கண்டிப்பாக சிரிப்பீங்க, சந்தோஷமா சிரிப்பீங்க, மகிழ்ச்சியா இருப்பீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க தேடி தெரிஞ்ச விஷயம் உங்ககிட்ட வரப்போகுது. அது எந்த விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் கண்டிப்பா.
இது நடக்கும். நடந்ததுக்கு பிறகு கண்டிப்பா இந்த வீடியோவிலே நீங்க கமெண்ட்ல சொல்லுவீங்க சிம்மராசி அன்பர்கள், கண்டிப்பா நீங்க சொன்னது போல நல்ல விஷயம் நடந்தது அப்படின்னும் கண்டிப்பா நடக்கும். எந்த குறையும் இல்லாம இந்த செப்டம்பர் மாதத்துல தடைகள் எல்லாம் விலகி நன்மைகள் சேரக்கூடிய மாதமாக சிம்மராசி அன்பர்களுக்கு அமைய உள்ளது. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபட்டுக்கிறங்க, முன்னேற்றங்கள் உண்டு, தடைகள் விலகும். 1/9/2025 கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சோழி பிரசன்ன ஆருடத்தில் எப்படிப்பட்ட பலன் வருதுன்னு பார்க்கலாம். ஸ்ரீ திருவேற்காட்டு கருமாரியம்மன் அருளாசியால இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை காணக்கூடிய நிகழ்வு நடக்க போகுதுங்க. உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாக போகுது. அந்த எந்த மகிழ்ச்சி உங்களுக்கு சந்தோஷத்தை தரும், அந்த மகிழ்ச்சி கண்டிப்பா நடக்கும். குடும்பத்துல அந்யோன்யமாக ஒற்றுமையாக இருப்பீர்கள். ஏதேனும் கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனைகள் ஏதாவது இருந்திருக்கலாம், அதெல்லாம் இந்த மாதம் நிவர்த்தி ஆயிருங்க. கண்டிப்பா அன்பை பரிமாறக்கூடிய விஷயங்கள் அதிகமாக உங்க குடும்பத்துல நடக்கும். ஒரு திட்டம் போடுவீங்க, இப்படிதான் வாழணும், இதுதான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை ஃபாலோ பண்ணி ஜெயிக்கக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு அமையப்போகுது. வாழ்க்கையில பிரச்சனை, கசப்பான வாழ்க்கை போயிட்டு இருக்குன்னு நினைச்ச நேரத்தில் இந்த செப்டம்பர் மாசம் உங்களுக்கு இனிப்பான வாழ்க்கையும் துவங்க போகிறது. கன்னிராசி அன்பர்களே, கவலைப்பட வேணாம். இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை மாற்றக்கூடிய மாதமாக, அதாவது உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. உங்களுடைய வாழ்க்கை மாற்றமாக இருக்க நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் துர்க்கை அம்மன். வெள்ளிக்கிழமையில போய் துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபடுங்க. உங்க வாழ்க்கையில அந்த அம்பாள் விளக்கேற்றி வைக்கும், நல்லது நடக்கும். 1/9/2025 செப்டம்பர் மாதம் துலாம் ராசி. துலா ராசி அன்பர்களுக்கு இந்த சோழி பிரசன்ன ஆருடத்துல எப்படிப்பட்ட பலன் வருது அப்படின்னு பார்க்கலாம். ஸ்ரீ திருவேற்காட்டு கருமாரியம்மன் அருளாசியால்.
செப்டம்பர் மாதம் 2025 இந்த துளாராசி அன்பர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. தேவையற்ற விஷயங்களை பேசாமல் இருப்பது நல்லது. உடல் மீது அக்கறை ரொம்ப வேணுங்க. உடல் மீது அக்கறை வச்சுக்கிறோங்க. நல்ல வாக்கிங் போங்க, தினமும் வாக்கிங் போங்க. இந்த மாதம் அக்கறையோடு இருக்கக்கூடிய மாதம். தேவையில்லாத பேச்சுக்களை வெளியில பேசி யாருடைய விஷயத்தையாவது பேசி நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை தேடிக்கொள்ள வேண்டாம். அது மாதிரி யாருடைய விஷயத்துக்கும் பொறுப்பேற்று நிற்க வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே பிரச்சனைகளும் தேவையில்லாத விஷயங்கள் இருக்கு. மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை நம்ம பேசுறதுனால அது பெருசாகிட்டே இருக்கும். அதனால இந்த செப்டம்பர் மாதம் நம்ம எதை தொடர்ந்து பேசி பிரச்சனையா இருக்கோ அதை பேசாம இருங்க, அது தானாவே போயிடும், உங்ககிட்ட வராது. அப்படிப்பட்ட இந்த மாதிரி செப்டம்பர் மாதத்துல நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு துர்க்கை அம்மன் தாங்க. நீங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் 4:30 to 6 சாயந்தர வேலையில மாலை வேலையில போய் விளக்கேற்றி எந்த பிரச்சனைகளும் தடைகளும் குறைகளும் எனக்கு இருக்கக்கூடாது, இருக்கிற பிரச்சனை தீர்ந்தா போதும் அப்படின்னு ஒரு முறை விளக்கேற்றிட்டு வாங்க. ஆனா இந்த மாதம் உங்களுக்கு எதிரிகள் கூட உங்கள்கிட்ட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதாவது நீங்க ஜெயிக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். அதனால எதிரிகள் கூட உங்களுக்கு நன்மை செய்வாங்க. அவங்க செய்யறது தப்பா இருந்தா கூட அது உங்களுக்கு நன்மையா முடியக்கூடிய மாதம் சொல்லுவாங்க இல்லையா? எதிரியை வீழ்த்துறதுக்கு பல வழியில திட்டம் போடுவாங்க. ஆனா இந்த மாதம் உங்களுக்கு அப்படி ஏதேனும் ஒரு திட்டங்கள் வகுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய நன்மையில வந்து முடியும். அப்படிப்பட்ட நன்மையை அணிவிக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமையும். 1/9/2025 செப்டம்பர் மாதம் சோழி பிரசன்ன ஆருட பலன் விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் வருதுன்னு பார்க்கலாம். ஸ்ரீ திருவேற்காட்டு கருமாரியம்மன் அருளாசியார். விருச்சக ராசி அன்பர்களுக்கு அவசரப்படாம இருந்தால் இந்த மாதம் எண்ணிய காரியங்கள் எல்லாம் நடக்கும். நம்ம வந்து ஒரு விஷயத்தை பொறுமையோடு செய்யறதுக்கு கத்துக்கிறோம். இந்த செப்டம்பர் மாதம் அதைத்தான் உங்களுக்கு கொடுத்துருக்கு. இன்னைக்கு ஒரு 10 மணிக்கு உங்களுக்கு ஒரு வேலை இருக்கு அப்படின்னா அவசர அவசரமா நீங்க 8 மணிக்கு 7 மணிக்கெல்லாம் கிளம்பி போகணும்னு அவசரம் இல்லை. அந்த டயத்தை ஃபாலோ பண்ணுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு 10 மணிக்கு வேலை நடந்துரும். நீங்க அவசரப்படுறதுனாலையும் நீங்க நடக்கக்கூடிய வேலை உங்களாலேயே உங்களை விட்டு வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமாக அவசரம் இல்லாம பொறுமையோடு இந்த மாதத்தை நீங்கள் கடக்க முயன்றால் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் விலகும், சந்தோஷம் உங்களை வந்து சேரும்.
அதே போல கூட அண்ணன் தம்பி அப்படின்னு அந்த குடும்பத்துல இந்த ராசியில இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்கிறீங்க. இந்த மாதங்கள் தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபட வேணாம். கொஞ்சம் அனுசரணையா இருந்தா போதும். முன்னேற்றத்துக்கு 1000 வழிகள் இருக்கும், ஆனா எதுவும் நடக்காது. ஆனா இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பொறுமையா இருந்தால் மட்டும், அவசரம் இருக்கக்கூடாது. பொறுமை எந்த அளவுக்கு கையாள முடியுமோ கையாளுங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்க நினைச்சிருக்கீங்களோ அது தானா உங்க பக்கம் திசை திரும்பி வரும். இது நடக்கும். அப்படி பொறுமையோடு இருந்து சாதிக்கக்கூடிய செப்டம்பர் மாத பலனை பெறக்கூடிய விருச்சராசி அன்பர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் பழனி ஆண்டவன். ஏன்னா உங்க வாழ்க்கை இப்ப காயா இருக்கு. நீங்க பழனி ஆண்டவனை ஒரு முறை மனசுல நினைச்சு வழிபடுங்க. அந்த காய்ங்கிற வாழ்க்கை பலமாக மாறும். உங்க வாழ்க்கையில சந்தோஷம் வரும் இந்த செப்டம்பர் மாதம். அதனால சந்தோஷத்தை பெறக்கூடிய விருச்சராசி அன்பர்களுக்கு அற்புதமான மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் அமைஞ்சிருக்கு. 1/9/2025 செப்டம்பர் மாதம் முழுவதும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சோழி பிரசன்ன ஆருட பலனாக என்ன வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருளாசியார். உங்களுடைய இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய இந்த பிரசங்க ஆருட பலன் சற்று நிதானம். இப்ப விருச்சிக ராசிக்கு எப்படி சொன்னோம், அதே போல நிதானம் பொறுமை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அவசரப்படக்கூடாது. ஒரு வேலையில இருப்பீங்க, முதலாளி ஏதாவது சொல்லுவாரு, அவசரப்பட்டு கோச்சுக்கிட்டு வந்துடக்கூடாது. அங்கே பொறுமையை கையாளணும். ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு புத்திமதி சொல்லுவாங்க, அதை பொறுமையா நீங்க கேட்கணும். இப்படி எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க பொறுமையாக இருந்தா அந்த பொறுமைங்கிற ஒரு ஆயுதம் உங்களை மிகப்பெரிய பதவியில கொண்டு போய் உட்கார வைக்குங்க. பதவியும் பட்டமும் தேடி வரக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அமைய உள்ளது. பொறுத்தவன் பூமி ஆழ்வான். நீங்க கோவப்பட்டாலோ அவசரப்பட்டாலோ நம்ம வாழ்க்கை சுத்திக்கிட்டே இருக்க வேண்டியதான், எந்த விஷயமும் நடக்காது. அப்படி அவசரமும் இல்லாம, எப்படி கோபம் இல்லாம இந்த மாதம் செப்டம்பர் மாதம் அமைதியா பொறுமையா இதை செய்யறோம். இது எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, இருந்து செய்வோம். நம்ம அவசரப்பட வேணாம். அங்கே போய் ஆளை பிடிச்சி பண்ணலாமா, இங்கே போய் ஆளை பிடிச்சி பண்ணலாமா, இவன்ட்ட இதை கொடுத்து பண்ணலாமா, எந்த வேலையும் வச்சுக்கிற வேணாம். எதுவும் நடக்க போறது இல்லை. ஆனா பொறுமையா இருந்தா மட்டும் உங்க காரியம் கண்டிப்பா அன்னைக்கு நடக்கும். அப்ப செப்டம்பர் மாதம் உங்க பலன் எப்படி வருது? பொறுமையோடு காரியத்தை சாதிக்கக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு அமையக்கூடிய மாதமாக இருக்கு. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் பைரவர், கால பைரவர் வழிபடுங்க. இந்த மாதம் உங்களுக்கு நல்ல காலமாக நல்ல நேரமாக இந்த மாதம் செப்டம்பர் மாதம் அமைய போகிறது.
1/9/2025 இந்த செப்டம்பர் மாதம் மகரம் ராசி அன்பர்களுக்கு இந்த சோழி பிரசன்ன பலன் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஸ்ரீ திருவேற்காட்டு கருமாரியம்மன் அருளாசியால இந்த செப்டம்பர் மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு பாக்கியம் தேடி வரக்கூடிய அற்புதமான மாதங்க. உங்க மனசுக்கு ரொம்ப நிறைவு, சந்தோஷம், உங்க குடும்பத்துல குதூகலமா இருக்கக்கூடிய மாதம், மங்கள வாத்தியம் ஒலிக்கக்கூடிய மாதம், அதாவது லட்சுமி ஐஸ்வர்யம் தரக்கூடிய மாதம், ஏதேனும் ஒரு மிகப்பெரிய ஒரு லாபத்தை சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. சந்தோஷம் கண்டிப்பாக நிறைஞ்சிருக்கும் உங்க குடும்பத்துல. உங்களுக்கு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு மனம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவோம். இந்த செப்டம்பர் மாதம் நீங்க நினைச்ச காரியம் எல்லாமே சிறப்பாக நடக்கும், எல்லாம் தேடி வரும். எதெல்லாம் வேணாம்னு இதெல்லாம் நடக்காதுன்னு நினைச்சோமோ அதெல்லாம் சிறப்பாக உங்களுக்கு நல்ல முறையில நடக்கும். கவலைப்பட்டிருந்தீங்க, இது நடக்காது, என் மகளுக்கோ மகனுக்கோ திருமணமாகலையே, இல்லை அவர்களே நினைச்சிருக்கலாம் எனக்கு ஆகுமா ஆகாத, அந்த ஆகுமா ஆகாத ஆகும், நல்ல விஷயம் தேடி நடக்க போதும். இந்த செப்டம்பர் மாதம் அற்புதமான மாதமாக தடையான காரியங்கள் எல்லாம் உடைஞ்சு போக போகுது, நல்ல காரியங்கள்லாம் உங்களை தேடி வரப்போகுது, சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும். இந்த செப்டம்பர் மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு சிரிப்போடு சந்தோஷத்தோடு குதூகலமா இருக்கக்கூடிய மாதமாக இருக்கு. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கால பைரவர், பைரவரை வழிபடுங்க. இந்த மகர ராசி அன்பர்கள் செப்டம்பர் மாதம் சிரிப்பும் சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கக்கூடிய அற்புதமாக மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அமையப் போகிறது. 1/9/2025 கும்பராசி அன்பர்களுக்கு சோழி பிரசன்ன ஆருடத்தில் எப்படிப்பட்ட பலன் வருதுன்னு பார்க்கலாம். ஸ்ரீ திருவேற்காட்டு கருமாரியம்மன் அருளாசியால் அற்புதமான மாதம், நினைச்சது நடக்கும், ஏற்றம் அதிகமா இருக்கு. எதுவும் பின்வாங்கின விஷயம் எல்லாமே இனிமே வந்து உங்களை முன்னாடி தூக்கிட்டு வந்து நிப்பாட்டுங்க. நீங்க நினைச்ச விஷயம் எல்லாமே நடக்கும். ஒரு விஷயம் நடக்கலையே, கஷ்டமா இருக்கு அப்படின்னு நினைச்சிருப்பீங்க, அது தானா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களை வந்து தூக்கி உட்கார வைக்கும். பதவி ஆளக்கூடிய அற்புதமான அமைப்புன்னு சொல்லலாம். எண்ணிய காரியங்கள் நிறைவேறும், நினைச்ச காரியங்கள் மனசுக்கு வந்து அனுகூலமா உண்டாகும். சொந்தங்கள் மூலியமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். உறவினர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. நீங்க செஞ்ச தர்மங்கள் உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. உங்களுடைய எண்ணத்துக்கு ஏற்றவாறு நீங்க எதெல்லாம் நினைச்சு எனக்கு இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கீங்களோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் உங்களுக்கு மனசுக்கு நிறைவான சந்தோஷத்தை கொடுக்க போகுது.
பட்ட பிரச்சனைகள், தொல்லைகள், நஷ்டங்கள் எல்லாம் சரிகட்டக்கூடிய மாதமாக, உங்களுக்கு நிறைவான ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் செப்டம்பர் மாதம் அமைய போகிறது. கும்பராசி அன்பர்கள் கொடிகட்டி பறக்கக்கூடிய மாதம் இந்த செப்டம்பர் மாதம். நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் சூரிய பகவான். நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை நீங்க ஞாயிற்றுக்கிழமையில் வழிபடுங்க. உங்க வாழ்க்கையில அந்த சூரியனுடைய ஒளி எப்படி பிரகாசமா இருக்கோ அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் அந்த ஒளிங்கிற சூரியன் எரிச்சு சந்தோஷத்தை கொடுப்பார். அதனால சூரியனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். இந்த செப்டம்பர் மாதம் உங்க வாழ்க்கையில் கொடிகட்டி சந்தோஷமாக நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றது போல சவால் விடக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது. 1/9/2025 செப்டம்பர் மாதம் மீனராசி அன்பர்களுக்கு சோழி பிரசனத்துல எப்படிப்பட்ட பலன் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஸ்ரீ திருவேற்காட்டு கருமாரியம்மன் அருளாசியார். மீனராசி அன்பர்களுக்கு அற்புதமான இந்த செப்டம்பர் மாதம் லட்சுமி கை நிறைய சேரக்கூடிய மாதம்னு சொல்லுவாங்க. அதாவது பணம் வந்து உங்களை சேரும். அதிகமாக நீங்க செய்யற தொழில மிகப்பெரிய லாபத்தை பெறுவீர்கள். கடன் சுமை அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன்காரன் நம்மளை தேடி வந்திருப்பான், நம்ம ஓடி இருந்திருக்கலாம். ஆனா கடன்காரனே கூப்பிட்டு நம்ம காசு கொடுக்கக்கூடிய மாதம். இந்த அப்படி உன் கடனை ஓ அப்படி உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை தேடி தரக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அமைகிறது. எதிரிகளுடைய தொல்லைகள் எல்லாம் விலகும். நான் சந்தோஷமா இருக்கேன், எனக்கு பிரச்சனைகள் இந்த மாதம் தீர்ந்துருச்சு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய மாதமாக செப்டம்பர் மாதம் அமையும். உங்க வீட்டுல சந்தோஷமான காரியமெல்லாம் நடக்குங்க. இல்ல இந்த மாதத்துல உங்களுக்கு சந்தோஷமான விஷயங்களுக்கு நாள் குறிப்பீங்க. ஒரு திருமணம், ஏதாவது உங்க வீட்டுல காது ஊத்தணும், ஒரு எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் இந்த செப்டம்பர் மாதம் நடக்கும். இல்ல அதுக்கான இதனும் எழுத்துப்புற பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக வந்து நடந்துரும். அதனால தடை பெற்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அதுக்கான ஒரு நல்ல முடிவு வந்து சேரும். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய யோகத்தை சம்பாதிக்கக்கூடிய மாதமாகவும் இந்த செப்டம்பர் மாதம் அமைகிறது. குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். விநாயகரை வழிபடுவதால் வினைகள் தீரும். மீனராசி அன்பர்கள் செப்டம்பர் மாதம் அற்புதமான பலனோடு, அதாவது என்ன சொல்லுவாங்க, பறக்கக்கூடிய சந்தோஷத்தில் மனம் பறக்கக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைகிறது. இப்ப நம்ம 12 ராசிக்கும் சோழி பிரசன்ன ஆரூடத்துல ஸ்ரீ கருமாரியம்மன் அருளாசியால வச்சு நம்ம பார்த்துருக்கோம். கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும். ஏன்னா பிரசன்னத்துல வந்து ஒரு ராசியை வச்சு நம்ம சொல்லும் போது ரொம்ப பேர் நேர வந்து பார்க்க முடியலையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எனக்கு இந்த மாதம் நல்லது நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க திருவேற்காடு கருமாரியம்மன் அருளாசியால எனக்கு நடக்கும் நீங்க நினைக்கிறீங்க பாருங்க, உங்களுடைய எண்ணம் அப்படியே நடக்கும்.
நீங்க நினைச்சது கண்டிப்பாக நிறைவேறும். இது நம்ம ஒவ்வொரு மாதமும் நம்ம இந்த பிரசங்கத்தை, சோழி பிரசன்னத்தை நம்ம ஒவ்வொரு வீடியோவா நம்ம கொடுக்குறோம். மாதம் பிறக்கிறதுக்கு ஒரு 4 நாள் 3 நாளைக்கு முன்னாடி இந்த வீடியோ ஒளிபரப்பாகும். நம்ம வீடியோ பாருங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எல்லோருக்கும் உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் போய் சேரட்டும். நம்ம வீடியோவை முதல்ல இப்பதான் பாக்குற அன்பு உறவுகளாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. அடுத்தடுத்து இது போன்ற நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும். நமக்கிட்ட நீங்க ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நான் ஸ்கிரீன்ல கீழே நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் நம்பரு. ரொம்ப பேர் அனுப்பிட்டு இருக்கீங்க. இப்ப அதிக நேரம் என்னன்னா ரொம்ப பேர் அனுப்புறதுனால ஒரே நாள்ல அனுப்பிட்டேன். இன்னைக்கு காலையில அனுப்புறவங்களுக்கு ஒரே நாள்ல நான் பார்த்து கொடுக்க முடியாது. 2 நாள் ஆகுது. அதனால நேரம் ஒரு நாள் எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு சரியான முறையில ஜாதகம் பார்த்து கணிச்சு கொடுத்துருவேன். அனுப்புறவங்க எனக்கு வாட்ஸ்அப் நம்பர்ல அனுப்புங்க. அதே நம்பர் தான் ஜிபே நம்பரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.